மரக்காணம் அருகே வண்டிப்பாளையம் கிராமத்தில் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நானூறு ஏக்கர் நெற்பயிர்கள் மழையில் மூழ்கி சேதமடைந்தன. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அறிவழகன் இணைகிறார். அவரை பேசலாம். அறிவழகன், எவ்வளவு எவ்வளவு ஏக்கர் நெற்பயிர்கள் இந்த நீரில் மூழ்கி சேதமாகி இருக்கின்றன? முழுமையான விவரங்கள்.
நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ளது வண்டிப்பாளையம் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள விவசாயிகள் சுமார் நானூறு ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெல் சாகுபடி செய்திருந்தனர். இந்த நெல் தற்போது நன்கு வளர்ந்து பொங்கல் பண்டிகை அறுவடை செய்ய தயார் நிலை இருந்தது. இதனால் இப்பகுதி விவசாயிகள் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாட கொண்டாட மகிழ்ச்சியாக இருந்தனர். ஆனால் எதிர்பாராத விதமாக இப்பகுதி கடந்த இரண்டு நாட்கள் முன் கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக இந்த கிராமத்து அருகில் உள்ள பக்கியா கால்வாய் ஏற்பட்ட அதிகப்படியான வெள்ளம் அருகில் இருந்த வயல்வெளியில் புகுந்து விட்டது. இப்பகுதி பெய்த கனமழை மற்றும் பக்கியா கால்வாய் நீர் விவசாய நிலத்தில் புகுந்ததால் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த நானூறு ஏக்கர் நெல் பயிரில் நீரில் நீர் மூழ்கி தற்போது நிலத்திலே அழுகி முளைத்து வருகிறது. இதன் காரணமாக இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை எப்படி கொண்டாடுவது என்பதை கேள்விக்குறியாக உள்ளது என்று கூறினர். விவசாய நலன் கருதி மழை வெள்ளத்தால் மூழ்கிய நாசமான நெல் பயிர்கள் சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அதிகாரி நேரில் பார்வையிட்டு பாதிப்புகளை இழப்பீடு வழங்கக் கோரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.